இப்போது கடக ராசிக்கு உண்டான பலன்களையும், குறிப்பாக எப்போ அவங்களுக்கு நல்ல ஒரு விடி மோட்சம், எப்போ வந்து ஒரு நல்ல காலம் பிறக்கவிருக்குது அப்படிங்கிறத தெளிவாக கொஞ்சம் விசாரணம் பண்ண போகிறோம். முதல்ல கவனிச்சிங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலம் அப்படிங்கிறது அஷ்டமத்தை சனி பகவான் போகிறார். நம்ம பார்க்குறது முழுமையாக வந்து வாக்கிய முறைப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வாக்கிய முறைப்படி பார்த்திங்கன்னா இப்போது அஷ்டமச்சனி தான் போயிட்டுருக்கு. இப்போது அஷ்டமச்சனி எவ்வளவு நாளாக போயிட்டுருக்குன்னு கவனிச்சிங்கன்னா, சற்று ஏறக்குறைய கவனிச்சிங்கன்னா ரெண்டு வருடத்திற்கு மேலாகவே இப்போது அந்த அஷ்டமச்சனி உங்களுக்கு போயிட்டுருக்குங்க கடகராசிக்காரங்களுக்கு. அதனால் கடந்த ரெண்டு வருடமாகவே கடகராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலையும் அடைப்பு அப்படின்னு சொல்லிடலாம். எதை எடுத்தாலும் ஒரு அடைப்பு, எதை எடுத்தாலும் தடை, எதை எடுத்தாலும் முட்டுக்கள், எதை எடுத்தாலும் அதிலே காரியத்திலே ஒரு பெரிய தடை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. ஆக ஒன்று அலுவலக ரீதியான பிரச்சனை அல்லது குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை, இப்படி தான் சூழ்நிலை கடகராசிக்காரங்களுக்கு போயிட்டுருக்கு. சரிங்க, இது எப்போ தாங்க மாறும்? இது எல்லாருக்கும் உண்டான ஒரு கேள்வி. எப்போ தாங்க எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும்? எப்போ தாங்க கடகராசிக்காரங்களுக்கு ஒரு விடிமோச்சம் ஏற்படும்? கடகராசிக்காரங்களுக்கு கரெக்டாக சொல்கிறீங்க, ஆனால் எப்போ தாங்க நாங்கள் மாற்றத்தை ஒரு முன்னேற்றத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி ஆக வேண்டும். சனி பயிற்சிங்கிறது எப்போ நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா வாக்கிய முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி அப்போ தான் சனி பயிற்சி ஆகுது. இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறத கவனிச்சிங்கன்னா அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒம்போதாம் பாவத்துக்கு வரார். பொதுவாகவே அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே ஆட்சி பலம் பண்ணுவதாகட்டும், அதே மாதிரி ஏழாம் ஆதிபதி அஷ்டமஸ்தானத்தை ஆட்சி பண்ணுவதாகட்டும், இப்படி கொஞ்சம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஏழாம் அதிபதிங்கிறது கலத்திர ஸ்தானாதிபதி, அதாவது வாழ்க்கை துணைவரை பிரதிநிதித்துவப்படுத்துபவர் சனி பகவான். கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் கவனிச்சிங்கன்னா ஒரு கொஞ்சம் லேட்டாக தான் கல்யாணம் நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப கம்மியானவங்களுக்கு மட்டும்தான் சீக்கிரமாக நடக்கும். ஒருவேளை அவங்க ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். பெரும்பாலான கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தாமதம், கொஞ்சம்னு சொல்கிறத விட ரொம்ப ரொம்ப தாமதமாக தான் கல்யாணம் நடக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த கல்யாணம் ஏன் தாமதமாக நடக்குது அப்படின்னு கவனிச்சிங்கன்னா அதற்கு காரணகர்த்தா சனி பகவான் தான் உங்களுக்கு. ஏன்னா ஏழாம் அதிபதி. இப்போது ஏழாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்திலே செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைவர், நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, இல்லது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவரை குறி கணவரை குறிக்கக்கூடியது இந்த வாழ்க்கை துணைவர். அப்படி புரிஞ்சுங்க, கலத்திரஸ்தானம். அப்போது அவங்களுக்கும் உங்களுடைய, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவை ஏற்படுத்த மாட்டார். அல்லது வேலை நிமித்தமாகவோ அல்லது ஏதாவது பணி நிமித்தமாகவோ நீங்கள் ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர் அப்படின்னு ஒரு பிரிவினையை ஏற்படுத்திடுவார். அப்படி இல்லைன்னா அவங்க காலையில் வேலைக்கு போகிறது அல்லது நீங்கள் சாய நைட்டு பூரா நீங்கள் வேலைக்கு போகிறது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் பார்த்துக்கிறதுக்கே ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவ்வளோதான் பார்த்துக்கக்கூடிய அமைப்பையே உருவாக்கிடுவார். அதனால் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை ரொம்ப அதிகரிச்சிருவார் சனி பகவான். சரிங்க, இதனால் என்னங்க பிரச்சனை அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அங்கம். உங்களுடைய சுகமாகட்டும் உங்களுடைய துக்கமாகட்டும் அது வந்து அவங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது, அவங்கக்கிட்ட அதை பற்றிய ஒரு அலாவலாவலியல் ஏற்படும் போது தான் அது உங்களுக்கு ஒரு மனதிலே ஒரு தெம்பையும் அது ஒரு தைரியத்தையும் மனதிற்கு ஒரு சந்தோஷத்தையும் அல்லது இதை எப்படி கடக்க வேண்டுங்கிற ஒரு உபாயமும் கிடைக்கும். இது ஆணுக்கும் சரிதான் பெண்ணுக்கும் சரிதான், ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். ஏன் அப்படின்னா உங்களை பற்றிய ஒரு ஏரியல் வியூ உங்களுடைய வாழ்க்கை துணைவை தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுங்க. அதனால் அதற்குடன் அவங்களுடன் ஏற்பட வேண்டிய சில சம்பாஷணைகளே அந்த சமயத்தில் சரியாக நடக்க முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்திடுறார் சனி பகவான். வந்து ஒன்று அவங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்படுத்திடுவார். அப்படி இல்லைன்னா அவங்களால் ஏற்பட வேண்டிய நன்மைகளை தடுத்துருவார். அப்போது அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். அல்லது எளிமையாக தீர்க்கப்பட வேண்டிய பல பிரச்சனைகளை நீங்கள் தேவையற்றபடியே வளர்த்து கொண்டே போகக்கூடிய அமைப்பையும் உருவாக்கிடுவார் சனி பகவான். இது ரெண்டும் தான் நடக்கும் இந்த அஷ்டம சனி காலத்தில். உப்பு சப்பு இல்லாத பிரச்சனையாக இருக்கும், ஆனால் அது பூதாகாரமாக எழுந்து நின்றுருக்கும். அது மாதிரியான சில பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வைத்திய செலவுகள், இது எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துட்ருப்பார். கூடுதலாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய குரு பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இப்போ இந்த குரு பகவானுடைய மாற்றம் அப்படிங்கிறத கவனிச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. அப்போது உங்கள் ஜென்மஸ்தானத்திற்கு வந்துடுவார். மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எல்லாம் கவனிங்க, மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு போய் ஓரளவுக்கு ரிலீஸ் பண்ணி விட்டுருவார் உங்களை. உங்களுக்கு ஓரளவுக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கு சுமூக உணவு, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுத்துருவார். இருந்தாலும் குரு என்ன பண்ணுவார், ஆறாம் அதிபதி அவர் வந்து உங்களோட ஜென்மஸ்தானத்தில் வந்து பாட்டுன்னு உட்காந்துருவார். என்ன சாமி அஷ்டம சனி முடியுதுன்றீங்க, முடிஞ்ச உடனே ஜென்ம குரு ஆரம்பிக்குதுன்றீங்களே, இதெல்லாம் ஒரு அரை சொல்லா சொல்லாதீங்க, நல்லா சொல்லா சொல்லுங்க சாமி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு எதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எதுவரை கவனமாக இருக்கணுங்கிறத கொஞ்சம் விரிவாக சொல்கிறது தான் இந்த பிரத்யேகமான உங்கள் பதிவு கடகராசிக்காரங்களுக்கு. அதனால் சும்மா எல்லாத்தையும் இருக்கிறது எல்லாத்தையும் என்னென்ன நன்மைகளோ அதை மட்டும் சொல்லிட்டு போனால் மட்டும் சரி கிடையாது. எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறதையும் சொன்னால் தான் உங்களுக்கு அதில் கவனமாக இருப்பீங்க. அதுக்கு தான் இதை சிறப்பாக சொல்கிறோம் அந்த பதிவே, அதுக்காகத்தான். அதனால் கடகராசிக்காரங்களை கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ உள்ள காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வர கூட இந்த குரு பகவானுடைய ஜென்ம குரு போயிட்டுருக்கு. சரி, இந்த ஜென்ம குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எப்போ மாறுது அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குறிப்பாக சொல்லணும்னா இடையில வந்து கொஞ்சம் அதிசாரம் வாங்குறாருங்க. அந்த அதிசாரம் வாங்குறது சிம்மத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி அதிசாரமாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து ரெண்டாம் பாவத்துக்கு போயிடுறார். அதனால் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த குரு பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருக்கார். இருந்தாலும் அந்த மார்ச் மாதம் தான் அதிசாரம் வாங்கிட்டு முழுமையாக மாறுறது அடுத்த மார்ச் தான். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் இருபது வரை மன்னிச்சுங்க, அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலம் கடகராசிக்காரங்களுக்கு. சரி, இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இதை எப்படி நாங்கள் உபாயம் பண்ணி இதை நாங்கள் கொஞ்சம் மாற்றுவது, இதை எப்படி நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி வரணும்னா எப்படி சாமியை வழிபாடு பண்ணணும், எப்படி கும்பிடணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கை துணைவரினுடைய உடல் நலம். அவங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய உடல் நலத்திலேயோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களினுடைய உடல் நலத்திலேயோ ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னா இறைவன் வழிபாடு. முக்கியமாக சொல்லணும்னா பெண் தெய்வ வழிபாடு. உங்களுக்கு உங்களுக்கு எந்த பெண் சாமியை ரொம்ப பிடிக்குமோ, பார்வதி அம்மன், மகாலட்சுமி அம்மன், சரஸ்வதி அம்மன், அல்லது வந்து துர்காதேவி, மாரியம்மன், காளியம்மன், பேச்சி அம்மன், இது மாதிரி எந்த அம்மன், எந்த ஊரில் இருக்கிற சாமி, திருச்சானூரில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாராக இருந்தாலும் சரி, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, அதே போல் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அபீத குஜாம்பாள் அம்மனாக இருந்தாலும் சரி, நாகப்பட்டினம் நீலாயதாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, திருவாரூர் கமலாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, சிக்காளிலே இருக்கக்கூடிய சத்யாயதாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து இது மாதிரி நிறையா கோவிலில் நிறையா வேல் நெடுங்கண்ணி அம்மன் அப்படின்னு வேளாங்கண்ணியில் ஒரு அம்மன் இருக்காங்க. அதே மாதிரி எந்த அம்மனாக இருந்தாலும் சரி பரிபூர்ணமாக கும்பிடுங்க. எப்போ கும்பிடணும்னா மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம். ஏன் நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன் சுவாமி, என் கோவிலுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய வீட்டிலேயே விளக்கு ஏற்றி வச்சு அம்மனுக்கு லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. இந்த லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப நெருடலாக இருக்குது, இதில் பதம்லாம் ரொம்ப சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அபிராமி அந்தாதி நூறு பாடல்கள் இருக்குது. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோள் அப்படின்னு வரும். அந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. அது பாராயணம் பண்ணுறதுக்கு கூட ஒரு இருபது நிமிஷம் ஆகும் சாமி, என்னால் முடியல, டைம் இல்லை. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எளிமையான மந்திரம். இதை நாலு தடவை திருப்பி கேட்டிங்கனாலே போயிடும். வாயில் எளிமையாக வரக்கூடிய மந்திரம், சீக்கிரமாக சொல்லிடலாம். இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ நூற்றி எட்டு முறை அல்லது ஐம்பது முறை அல்லது இருபத்தி அஞ்சு முறையாவது இதை உச்சாடனம் பண்ணுங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. இதில் மேலும் கவனிச்சிங்கன்னா சந்திரன் வந்து உங்களுடைய ராசியில் கவனிச்சிங்கன்னா ஆட்சி பலம் பண்ணுவார். நல்லா கவனிங்க, கடகராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சியில் தான் இருப்பார். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆனால் அவர் வளர்பிறை சந்திரனா அல்லது தேய்பிறை சந்திரனா அப்படிங்கிறதான் ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா அதை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை பலாபலங்களே முழுமையாக புரட்டி போடுவார். நல்லா கவனிங்க. அது மட்டும் இல்லை, சந்திரன் லக்னத்துக்கு எத்தனாவது இடத்துல இருக்காரு, என்ன தசா புத்தியில ஆரம்பிக்கிறாரு, இப்போ என்ன தசையில நடந்துகிட்டு இருக்கு, அதை சந்திரன் எப்படி சப்போர்ட் பண்றாருங்கிறதெல்லாம் ஒரு தடவை கண்டிப்பாக இப்போ உள்ள காலத்தில் ஜாதகத்தை நீங்கள் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிங்க. என்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழ்கான் இருக்கு இல்லையா, இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எளிமையாக வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்ல நேரில் வந்து கூட உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அம்மனை பௌர்ணமி தினத்தில் கும்பிட்டு வாருங்க, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. சிவாய நமக.